இதே 2016 காலகட்டத்தில் சீமானெல்லாம் ஒரு ஆளா, சீமானால் 234 தொகுதிகளில் போட்டி போடுவதற்கு ஆட்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்ட வாய்கள் எல்லாம் இன்று சீமான் எதிர்கட்சியாக உட்காந்துருவாரோ, ஆளுங்கட்சியாக உட்காந்துருவாரோ, சீமானோடு கூட்டணி போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குல்ல. அந்த பயத்தை இன்றைக்கி அந்த மனுஷன் ஏற்படுத்திட்டார்ல. கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டுகள் 2016 தொடங்கி 2025 இந்த 9 ஆண்டுகள் காலகட்டத்தில் சீமானுடைய வளர்ச்சி என்பது எப்படி இருக்குன்னா அசுர வளர்ச்சியாக இருக்குது. சீமான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலினுடைய ஒரு மேக்னெட். அந்த மேக்னெட் என்ன பண்ணுதுன்னா ஒட்டுமொத்த இளைய சமுதாய பிள்ளைகளையும் கவர் பண்ணி இழுக்குது. நாம் தமிழர் கட்சியை சாராதவர்கள் அவ்வளோ பேர் அந்த சாலைகளில் போகும்போது நான் பார்க்குறேன், கடந்து போகிறாங்க. ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தையோடு போகிறாங்க. இதை நான் கண் கூட பார்த்த ஒரு செய்தி நிகழ்வு. நான் சாலைகளில் ஓரமாக நின்றுட்டுருக்கேன். பைக்கில் போகிறாங்க. அவங்க மனைவி சொல்கிறாங்க, எங்கங்க சீமான் பேசுகிறாருங்க அப்படிங்கிறாங்க. இவர் ஒன்று என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் முன்னாடி போய் அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு வண்டியை லாக் பண்ணிவிட்டு ஹெல்மெட்டை வச்சுட்டு இறங்கி வந்து கணவன் மனைவி அந்த குழந்தையை நின்று பார்க்குறாங்க. அந்த குழந்தையை வந்து அவங்க அப்பா தூக்கி வச்சுட்டு இருக்காரு. அந்த குழந்தை பார்த்து சிரிக்குது சீமானை பார்த்துட்டு, நல்லா பேசுகிறாரு அப்படின்னு. அவங்க நின்று ரசிச்சுட்டு சீமான் பேசி முடிக்கிற வரைக்கும் நின்று பார்த்துட்டு போகிறாங்க. இதே போல் எத்தனை பேர் சாலைகளை கடந்து போகிறவங்க சீமான் பேசுகிறாரு. கேரளா ஸ்டோரிங்கிற படம் வந்தாலும் சீமான் தான் கொடுத்தாரு. காஷ்மீர் பிரச்சனை வந்தாலும் சீமான் தான் குரல் கொடுத்தாரு. காஷ்மீர் மக்களினுடைய இன விடுதலைக்காக போராடக்கூடிய யாசின் மாலிக்கை ஒட்டுமொத்தமாக தீவிரவாதி என்று இந்த இந்தியாவை முத்திரை குத்தும் போது அவன் இந்த மண்ணினுடைய மகன், இந்த காஷ்மீர் மக்களினுடைய இன விடுதலைக்காக பேசக்கூடிய ஒரு போராளி அப்படின்னு சொல்லி அவரை அழைத்து வந்து கடலூரில் மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை போட்டு யாசின் மாலிக் என் சகோதரன் சொன்ன ஒரே நபர் சீமான் தானே இந்திய அரசியலில். வேறு யார் சொன்னான்? இஸ்லாமிய சிறைவாசி ஐயா பாஷா அவர்கள் இறந்ததுக்கு பின்பாக அவருடைய அப்பா அவருடைய இறப்புக்கு நான் போவேன் பேசின ஒரே ஆள் சீமான் தானே. எல்லா பிரச்சனைகளுக்கும் சீமான் அவர்கள் குரல் கொடுப்பார், இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நிற்பார். ஆனால் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், ஆர்எஸ்எஸ்னுடைய கைகூலி, பிஜேபியினுடைய பிடிஎம்னு எவெல்லாம் சொல்கிறானோ, இந்த பப்ளிக் டாய்லெட் இருக்குல்ல, அந்த பப்ளிக் டாய்லெட் கழுவுற ப்ரஷ் இருக்குது பாருங்க, அதை வச்சு தான் வாய் கழுவணும். திருப்போரூரில் அந்த பஞ்சமநில மீட்பு அந்த கூட்டத்தில் தான் அம்மா வந்து இணையிறாங்க நாம் தமிழர் கட்சியோடு. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, பெரியார் அவர்களை விமர்சனம் பண்ணுவதற்கு முன்பாக விலகி போனவர்கள் எல்லாம் பெரியார் அவர்களை விமர்சனம் பண்ணதுக்கு பின்பாக உள்ளே வராங்க. அண்ணன் அருள்ராம் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் அதியமான் கந்தசாமி அதியமான் அவர்களாக இருக்கட்டும், இன்றைக்கி பாருங்க தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தீரன் திருமுருகன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோடு தன்னை இணைத்துக் கொண்டார். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய ஒரு மன மகிழ்வு ஏற்படுதுன்னா, ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்றாக திரண்டு நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வராங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் இந்த எச்சை ஊடகவியலாளர்கள் வந்து இந்த எச்சத்தனமாக உட்காந்துட்டு டிபேட் பண்ணுற ஊடகவியலாளர்கள்லாம் இதை பேசணும்ல, யாருமே பேசலை. 2026 நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்டம் ருத்ரா தாண்டவமாக இருக்கும். 2026 அரசியலுக்கு அப்புறம் இங்கு சீமானுங்கிற ஒரு நபர் தான், நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி தான். எல்லா கட்சியும் அடித்து இன்னைக்கு காலி பண்ணிட்டு அந்த ஆட்டத்தில் ஒரு ஆட்ட நாயகனாக அங்கே வந்து உட்கார.
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய அரசு சக்தியாக மாறினதுக்கப்புறம் பல்வேறு கட்சிகள் வந்து அவர்களை வந்து கூட்டணி இழுத்தாக வேண்டும் சொல்லிட்டு ஒரு முனைப்போடு செயல்படுறாங்க. அந்த வகையில் வந்து சமீபத்தில் அதிமுக நாம் தமிழரை எப்படியாவது தன்னோடு கூட்டணிக்கு இணைத்து விட வேண்டும் சொல்லிட்டு ஒரு முயற்சி நடைபெறுவதாக செய்திகள் வந்தது. மறுபுறம் வந்து தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுக தான் நாம் தமிழர் கட்சி போயிட்டா அவங்களுக்கு பெரிய சிக்கலாகிட போதும்னு சொல்லிட்டு தன் பக்கம் நாம் தமிழர் இருப்பதற்கான வேலைகள்லாம் பார்ப்பதாக செய்தி வெளிவந்திருக்கு. இதன் பின்னணி என்ன சார்?
இதுலேருந்து என்ன தெரியுது?
அதான் சொன்னேன் சார், அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக மாறிட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசாமலோ, நாம் தமிழர் கட்சியினுடைய தத்துவம் இல்லாதோ, சீமான் அவர்களை பற்றி பேசாதோ, சீமான் இல்லாதோ இன்றைக்கி தமிழக அரசியல் இல்லை. இதே 2016 காலகட்டத்தில் சீமானெல்லாம் ஒரு ஆளா, சீமானால் 234 தொகுதிகளில் போட்டி போடுவதற்கு ஆட்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்ட வாய்கள் எல்லாம் இன்று சீமான் எதிர்கட்சியாக உட்காந்துருவாரோ, ஆளுங்கட்சியாக உட்காந்துருவாரோ, சீமானோடு கூட்டணி போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குல்ல. அந்த பயத்தை இன்றைக்கி அந்த மனுஷன் ஏற்படுத்திட்டார்ல. கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டுகள் 2016 தொடங்கி 2025 இந்த 9 ஆண்டுகள் காலகட்டத்தில் சீமானுடைய வளர்ச்சி என்பது எப்படி இருக்குன்னா அசுர வளர்ச்சியாக இருக்குது. இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ ஒருவேளை சீமான் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி போயிட்டாருன்னா இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், 2021 அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய வெற்றி, அதிமுகவினுடைய தோல்வி, இது ரெண்டையும் நம்ம எப்படி பார்க்குறோம்னா 1000, 500, 400, 300, 2000, 2500 இதுதான் வாக்குகள். பெருவாரியாக ஒரு 25,000 வாக்குகள், 30,000 வாக்குகள், 40,000 வாக்குகள் வித்தியாசம் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தொகுதிகளையுமே 20,000 வாக்குகள், 15,000 வாக்குகள், 30,000 வாக்குகள் இப்படி வச்சிருக்காங்க. அப்போ இந்த 25,000, 30,000, 40,000 இது போன்ற ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கான வாக்குகளும் அதிமுகவோடு நாம் தமிழர் கூட்டணி போயிட்டா என்ன ஆகும்?
அதிமுகவோடு அவங்களுக்கு சாதகமாக தான் அமையும்.
திமுகன்ற ஒரு கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தையை இழக்கக்கூடிய வரும். அப்போ தமிழக வெற்றி கழகம் என்ன திட்டம் போடுறாங்கன்னா, நம்ம தனித்து களமாடணும்னு நினைக்கிறோம். ஒரு புறம் சீமானும் தனித்து தான் களமாடுறாரு. சீமான் தனித்து களமாடினால் நமக்கு எந்த சிக்கலும் இல்லை. சீமானுடைய வாக்கு வங்கி ஓரளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிடுவார். நம்ம எப்படியாவது ஒரு ஓட் பேங்க் வச்சிடலாம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு முட்டாள் கூட்டம் இருக்குது, இந்த ரசிகர்கள் கூட்டம். எப்படின்னா இந்த எம்டி சேரில் உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுப்பாங்களே அந்த மாதிரியான ஒரு கூட்டம். எங்கள் தலைவர் நடித்த படம் வந்து 1000 புத்தகங்களுக்கு சமங்கிறது, எங்கள் தலைவர் பாட்டாலேயே புரட்சி பண்ணிட்டாருங்கிறது, எங்களுடைய தலைவருடைய முகத்தை பாருங்கள், அழகை பாருங்கள், முடியை பாருங்கள், விக்கை பாருங்கள், விக்கு ஸ்டைலை பாருங்கள், இது மாதிரிலாம் பேசுகிற ஒரு கூட்டம் இருக்குது. அரசியலாக நீங்கள் என்ன பேசுகிறீங்க மக்கள்கிட்ட, உங்களுடைய தத்துவம் கொள்கை என்னங்கிறத மக்கள்கிட்ட என்ன பேச போறீங்கன்னு பேசலை. அப்போ அவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது. சீமான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலினுடைய ஒரு மேக்னெட். அந்த மேக்னெட் என்ன பண்ணுதுன்னா ஒட்டுமொத்த இளைய சமுதாய பிள்ளைகளையும் கவர் பண்ணி இழுக்குது. இன்னொரு பக்கம் குழந்தைகள் அவர்களையும் கவர் பண்ணி இழுக்கிறார். இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் பாருங்கள், இந்த பப்ளிக் பைட் எடுப்பாங்க. அதில் பார்க்கும்போது இந்த பப்ளிக் வந்து என்ன சொல்லுவாங்க, சீமான் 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 அந்த பள்ளி மாணவர்கள், இந்த கல்லூரி மாணவர்கள்லாம் சொல்லும்போது அது ஒரு பெரிய இம்பாக்ட் பண்ணுதா? அவர்களுடைய முதல் முறையாக வாக்களிக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சீமான் பேசுவது சரி, சீமான் சரியாக பேசுகிறாரு, அவர் பேசுறதுல என்ன தப்பு இருக்குது, அவருக்கு நம்ம வாக்கு செலுத்தணும்னு வாக்கு செலுத்துறாங்க. அதே போல் இன்னொரு பக்கம் இந்த மண்ணையும் இந்த மொழியையும் இனத்தையும் இயற்கை வளத்தையும் நீர் வளத்தையும் கனிம வளத்தையும் நேசிக்கக்கூடியவன் என்ன பண்ணுவான்?
நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துவோம்.
நாம் தமிழர் வந்து ஆதரிப்பாங்க.
சரி, லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் யாருக்கு வாக்கு செலுத்துவோம்? நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துவோம்.
நாம் தமிழர்
அப்போது இங்கு தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள் யாருக்கு வாக்கு செலுத்துவாங்க? நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துவாங்க.
நாம் தமிழர் தான்.
இங்கு மதுக்கடைகள் மூடப்படணும், இங்கு இருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், இங்கே வந்து கஞ்சா விற்பனை நடக்குது அதை ஒழிக்கணும், இங்கே இருக்கக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகள் நல்லா படிக்கணும், படிச்சுட்டு வெளியில் வரவனுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், என் குடும்பத்தில் வீட்டுக்கு ஒருவருக்காவது அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் யாருக்கு வாக்கு செலுத்துவான்? நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவான். அதே போல் தன் தாயை நேசிக்கும் அளவிற்கு தன் தாய்மொழியை நேசிக்கக்கூடியவன் யாருக்கு வாக்கு செலுத்துவான்? நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவான். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பயம் வருது இல்லை? தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை திமுகவாக இருக்கட்டும், ஒரு பயம் என்னன்னா சீமான் ஒரு மேக்னட்டாக இருந்து ஒட்டுமொத்த யங்ஸ்டர்ஸையும் அப்படியே கவர் பண்ணி இழுக்கிறாரு. இது பார்க்கும்போது என்னன்னா, இன்னைக்கு இளைய சமுதாய மக்களினுடைய ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய பேனரில் நம்ம பார்ப்போம், எழுச்சி நாயகனே, இளைஞர்களின் எழுச்சி நாயகன்னு திமுகலாம் போஸ்ட் அடிப்பான். உண்மையாகவே இளைய சமுதாய பிள்ளைகளினுடைய ஒரு எழுச்சி நாயகன்னா அது சீமான் தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சரி சமமாக பாதி விழுக்காடு பார்த்தீங்கன்னா இளைய சமுதாய பிள்ளைகள் அந்த கூட்டத்துக்கு வராங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திருப்பூரில் நடந்த இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமண்டில அமைப்பு, இந்த இதுக்கு இருக்கைகள் இல்லை, சாலைகளில் அமர்ந்து அந்த மக்கள் சீமான் பேசுவதை ரசிக்கிறாங்க, கைத்தட்டி ரசிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க. எதுவுமே பணம் கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லை, கள்ளச்சாராயம் கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லை, டாஸ்மாக்கில் விற்பனை செய்கிற கெட்ட சாராயத்தை கொடுத்தும் இந்த கூட்டத்தை கூட்டலை. அப்படி இருக்கும்போது எப்படி தன்னெழுச்சியாக இவ்வளோ பேர் வராங்க? இன்னும் சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியை சாராதவர்கள் அவ்வளோ பேர் அந்த சாலைகளில் போகும்போது நான் பார்க்குறேன், கடந்து போகிறாங்க. ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தையோடு போகிறாங்க. இதை நான் கண் கூட பார்த்த ஒரு செய்தி நிகழ்வு. நான் சாலைகளில் ஓரமாக நின்றுட்டுருக்கேன், பைக்கில் போகிறாங்க. அவங்க மனைவி சொல்கிறாங்க, அங்கங்க சீமான் பேசுகிறாருங்க அப்படிங்கிறாங்க. இவர் ஒன்று என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் முன்னாடி போய் அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு வண்டியை லாக் பண்ணிவிட்டு ஹெல்மெட்டை வச்சுட்டு இறங்கி வந்து கணவன் மனைவி அந்த குழந்தையை நின்று பார்க்குறாங்க. அந்த குழந்தைய வந்து அவங்க அப்பா தூக்கி வச்சுட்டு இருக்காரு. அந்த குழந்தை பார்த்து சிரிக்குது சீமானை பார்த்துட்டு, நல்லா பேசுகிறாரு அப்படின்னு. அவங்க நின்று ரசிச்சுட்டு சீமான் பேசி முடிக்கிற வரைக்கும் நின்று பார்த்துட்டு போகிறாங்க. இதே போல் எத்தனை பேர் சாலைகளை கடந்து போகிறவங்க சீமான் பேசுகிறாரு அப்படி நின்று கேட்டுட்டு போகிறாங்க. இதே போல் திமுகவை சார்ந்த ஐயா ஸ்டாலின் அவர்களோ இல்லை உதயநிதி அவர்களோ பேசுவதை யாராவது நின்று கேட்பானா? எப்படா கூட்ட முடியும், எப்படா அந்த சேரை நம்ம தூக்கிட்டு போகலாம், நீ கொடுத்த 2 ஹவர்ஸுக்கு கொடுத்த 200 ருபீஸ் முடிஞ்சு, எக்ஸ்ட்ரா இருக்கணும்னா 100 ருபீஸ் கொடுத்தா நான் இருப்பேன், இல்லைனா நான் சேரை தூக்கி தலையில் வச்சுட்டு போகிறேன்னு போவான். இதுதானே ஒரு மாற்று அரசியல். அந்த மாற்றத்தை கொண்டு வந்துட்டார்ல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தமிழக அரசியலில் சீமான் இல்லாமல் ஒரு அரசியலும் பண்ண முடியாது. இன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு புறம் சீமான் கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரா, அவர் வந்தாருன்னு நல்லா இருக்கணும் என்றார். இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள், ஒருவேளை நம்ம தேவையில்லாமல் நாம் தமிழரை எதிர்த்து விட்டோமோ முதல் மாநாட்டில், நாம் தமிழருடைய அரசியல் அந்த பலம் நமக்கு தெரியாமல் நம்ம நாம் தமிழரை எதிர்த்து விட்டோமோன்னு ஒரு பக்கம் விஜய் கலக்கத்தில், இன்னொரு புறம் பல்வேறு கட்சிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா சீமானோட நம்ம கூட்டணி சேர்ந்துருவோமா, சேர்ந்து நம்ம இன்றைக்கி ஒரு பெரிய பெரும் சக்தியாக மாறிடுவோமா அப்படின்னு நினைக்கிறாங்களா இல்லையா? இதுதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. சீமான் அல்லாது இன்னி தமிழக அரசியலில் எந்த விஷயமும் நடக்காது. ஆனால் சீமான் அவர்கள் தனிச்சு தான் களமாடுவார். ஏன்னா புலி எப்போதுமே தனித்து தான் வேட்டையாடும். அந்த வகையில் தனிச்சு தான் போட்டி.
இல்லை சார், ஆரம்ப விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது வந்து சீமான் அவர்கள் விஜய் எப்படியாச்சும் தன் பக்கம் இழுத்து விட வேண்டும் சொல்லிட்டு நினைக்கிறாரு, அதனால தான் வந்து விஜய் விமர்சிக்க மாட்டாரு அப்படின்ற பல கருத்துக்கள் வந்து முன் வச்சாங்க. அதாவது விஜய் அவர்கள் கொள்கையை அறிவிப்பதற்கு முன் சீமான் அவர்கள் நிலைப்பாடும் வந்து விஜய் அவர்கள் இணைந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து எப்போ வந்து திராவிடத்தையும் தனது ஒரு கொள்கையாக வந்து விஜய் அவர்கள் எடுத்துக்கினாரோ அப்பத்துலேருந்து சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை விமர்சிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. திராவிடம்ன்றது தனக்கான எதிரின்றதையும் நிர்பந்திக்கிறாரு. இப்போ வந்து மீண்டும் விஜய் அவர்கள் வந்து தன் தவறை உணர்ந்து தான் வந்து சீமான் பக்கம் திரும்புகிறாரோ?
இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஆரம்ப காலத்தில் விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளே வரும்போது எந்த இடத்துலையுமே அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்த்து பேசலை. என்ன காரணம்னா, இந்த மண்ணை சார்ந்த ஒருவர் அரசியலுக்குள்ளே வராரு, தமிழக வெற்றி கழகமும் வச்சிருக்காரு, திராவிடங்கிற வார்த்தை இல்லை. சரி, ஓகே, அவர் வரட்டும், அவரை நான் ஆதரிக்கிறேன், அவர் அரசியல் களத்தில் நிற்கட்டும், தம்பி ஆசைப்பட்டால் விருப்பப்பட்டால் தம்பி என்னோடு வந்தால் கூட்டணி வைக்க நான் தயாருங்கிற மாதிரிலாம் அண்ணன் பேசியிருந்தார். அவருடைய மேடைக்கு அந்த முதல் மாநாடு, அந்த மேடையில் அவர் பேசுறதுக்கு பின்பாக அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சனம் வைத்தார். ஏன் வைத்தார்?
திராவிடத்தை வந்து தன் கொள்கையாக எடுத்துக்கிறார்.
அப்போ அவருடைய கொள்கை நம்மோடு ஒத்து வராது. இதற்கு முன்பாக கொள்கையை அறிவிக்காததுக்கு முன்பு வரையுமே விஜய் அவர்களை எதிர்க்கல. கொள்கையை அறிவிக்கும் போது நீங்கள் ஈவேரா அவர்களை ஏற்றுக்கொண்டீர்கள், திராவிடம் இந்த மண்ணுடைய ஒரு கண்ணுனா தமிழ் தேசியமும் இன்னொரு கண்ணுன்னு பேசுறீங்க, அதை அவர்கள் இருக்கல. அப்போ விஜய் பின்னால் ஒரு இளைய சமுதாய படை கூட்டம் இருந்தாலும் ரசிகர்கள் இருந்தாலும் அதை நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன், அது எனக்கு தேவையல்ல, அப்படிப்பட்ட வாக்குகள் எனக்கு தேவையில்லை. நான் ஒரு தூய அரசியலில் ஒரு தூய பாதையில் சீமான் அவர்கள் அமைத்த பாதையில் அவர் போகிறார். இப்போ வந்து வேறு யாரோ ஒரு அமைத்தவர்களுடைய பாதையில் அவர் போகல. இப்போ வந்து அண்ணா அவர்கள் கொண்டு வந்த பாதையில் ஸ்டாலின் போயிட்டு இருக்காருல்ல, அப்போ எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த பாதையில் ஐயா எடப்பாடி பழனிசாமி போகிறார்ல, அதே போல் சீமான் அவர்கள் போல அவருக்கென்று ஒரு பாதை அமைத்து அந்த பாதையை தூய தமிழ் தேசிய பாதையாக ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை தட்டி எழுப்பி, வா நீ பேசு, இன்னைக்கு உன்னுடைய உணர்ச்சியை நீ வெளியில காட்டு, உனக்குள்ள ஒரு உணர்வு இருக்கு, தமிழன் என்ற உணர்வு, நீ எல்லாருக்கும் இறக்கப்பட்டுட்டு இருக்க, ஆனால் உனக்காக ஒரு பிரச்சனைனா இங்கே இறக்கப்பட யாருமே இல்லை, உன்னுடைய பிரச்சனையை நீ தான் இங்கே தீர்த்துக்கணும், நீ இங்கே அடிமையாக இருக்கிற, ஆனால் அந்த அடிமையாக இருப்பது கூட தெரியாம இன்னமும் திராவிடம் தான், இன்னமும் ஈவேரா ராமசாமி தான் அப்படின்னு சொல்லி நீ பேசிட்டு இருக்க, அதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு அரசியல். அந்த அரசியலிருந்து முதல்ல வெளியில வா. உனக்கென்று ஒரு வரலாறு இருக்கு, உனக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு, அந்த அரசியலை நீ கையில் எடு, அதை நீ பேசுன்னு இன்னைக்கு சீமான் பேசுறாருல. அப்போ என்ன தோணுதுன்னா, விஜய் அவர்கள் இன்னைக்கு ஈவேராவை ஏற்றுக்கிட்டாரு, திராவிட கொள்கைகள் இருக்காருன்னா அந்த கொள்கை எனக்கு தேவையில்லை, நான் தூய தமிழ் தேசிய பாதையில் போறேன்னா என் தூய தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுக்கொண்டவர்கள் என்னோட வாங்கன்னு தான் சொல்றாரு. விஜய் என்னோட வர வேணாம், இல்லை வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி என்னோட வர வேணாம்னு யாருமே சொல்லலை. நாங்கள் ஒரு பாதையில் போகிறோம், அந்த பாதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தூய தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் வெல்லணும்னு நினச்சிங்கன்னா வாங்க எங்கள் கூட சொல்கிறோம். ஆனால் நீங்கள் திராவிடத்தை பேசினதுக்கப்புறம் ஈவேராவை பேசினதுக்கப்புறம் நாங்கள் எப்படி கூட்டணி வருவோம்?
ஆனால் இன்னொரு விஷயம் அதில் தெரிய வருது இல்லை சார், இந்த சந்தர்ப்பவாத அரசியல் வந்து யார் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயமும் வெளியே வருது. சீமான் அவர்கள் தனித்து தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லி இப்போ வரைக்கும் அதை வந்து கடைப்பிடிச்சிட்டு வர்றாரு. இவ்வளோ நாள் வந்து தனக்கு எதிரானவங்க வந்து நாம் தமிழர் சொல்லிட்டு தவெக வந்து விமர்சித்தாங்க. தற்போது வந்து தனக்கு ஒரு தேவைன்றப்போ வந்து நாம் தமிழர் இணைய வராங்கன்னா சந்தர்ப்பவாத அரசியலை தான் அவங்க கையில் எடுக்கிறாங்க.
இல்லை, கண்டிப்பாக இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களை அரசியல் இதுவாக வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து அரசியலில் வந்து அவர் வந்து என்ன வகுப்பார், வியூகமா என்ன வியூகத்தை வகுத்தாருன்னு எனக்கு தெரில.
வியூக அமைப்பாளர், வியூக வகுப்பாளர்.
அவர் வியூகத்தை வகுப்பார், அவருக்கு பல கோடி ரூபாய் நீங்கள் சம்பளமாக கொடுத்து ஊதியமாக கொடுத்து நீங்கள் கொண்டு வரீங்கன்னா, நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்யணும்னு வருவீங்களா, இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணத்தை திரும்ப வந்து இரட்டி பார்க்கணும்னு வருவீங்களா?
இன்வெஸ்ட் பண்ணிருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை எடுத்து பார்க்கணும்.
அப்போ சினிமாலேருந்து வந்த விஜய் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு ப்ரொடியூசர் நம்மளை வச்சு 300 கோடி ரூபாயில் படம் எடுக்கிறாருன்னா அவருக்கு ஒரு 600 கோடி ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறார்ல. அதே போல் இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் வச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் வச்சிருக்காரு. இந்த ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு வியூகத்தை வகுத்து நாங்கள் வந்து அரசியலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பணத்தை அள்ளுறதுக்கு நாங்கள் உங்களை அரசியலுக்குள்ளே கொண்டு வரல. ஒரு அரசியல் என்பது மக்களுக்கான அரசியல். அந்த மக்களுக்கான பிரச்சனை என்னங்கிறது முதல்ல தெரியணும். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை என்ன, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இத்தனை மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை தெரியாமல் பீகார்லேருந்து யாரோ ஒருவர் அழைச்சிட்டு வந்து இவர் எனக்கு வியூகத்தை வகுத்து கொடுத்துருவாருங்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்.
நிச்சயமா.
அவ்வளோதான். அவருடைய அரசியல் என்பது ஒரு சந்தர்ப்ப அரசியல், ஒரு செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்களே, ரொம்ப சுயநலவாதியாக இருக்கான் அப்படின்னு ஒரு சுயநல அரசியலை வந்து விஜய் பண்ணுறாரோங்கிற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. தனக்கு தேவைன்னா என்ன வேணாலும் பண்ணுவார். இப்போ இஸ்லாமியர்களுடைய வாக்கு வேணும்னா தலையில் தொப்பி போட்டு நோன்பு திறக்க போவார். ஆனால் சினிமாவில் நடிக்கும்போது இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து ஒரு படத்தில் நடிக்கணும்னு நடிப்பார். இதுதான் அவருடைய அரசியல். அவர் சினிமாவில் இருக்கும்போதும் சரி, அரசியலுக்கு வந்ததுக்கு பின்பும் சரி, இஸ்லாமியர்களுக்கு எந்த இடத்துலையும் ஆதரவாக நிற்கலை. இப்போ நான் என்ன கேட்குறேன், NIA சோதனை தமிழ்நாட்டில் நடைபெறுதா இல்லையா? SDPI கட்சியை சார்ந்தவர்கள் வீட்டில் இதை ஏன் பேசுவதில்லை? நிறைய பேர் சொல்கிறாங்க சீமான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கார், ஆனால் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலராக விஜய் வந்துட்டு இருக்காரு, இப்போ திமுக அடுத்துங்கிறாங்க. இப்போ நான் கேட்குறேன், CAAங்கிற ஒரு போராட்டம், அந்த போராட்டத்தில் 124A தேச துரோக வழக்கு வாங்கிய ஒரே இந்தியர், அதுவும் CAA போராட்டத்தில் வாங்கிய ஒரே இந்தியர் சீமான் மட்டும்தான். இந்த 124Aங்கிற சட்டம் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களுக்காக இந்த தேச துரோக வழக்கு. ஆனால் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த இந்த வழக்கு என்பது இன்னைய இந்திய ஜனநாயகத்தில் இதுவும் வந்து ஒரு கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு நாட்டில் இந்த வழக்கு தேவையா, இந்த செக்ஷன் தேவையா அப்படின்னு அது வந்து உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணை இருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் சீமான் மேலே அந்த வழக்கு பதியப்பட்டது. வேறு யாராவது இந்த CAA போராட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசி அந்த வழக்கு வாங்கியிருக்காங்களா? இல்லை. NIA பிரச்சனையாக இருக்கட்டும் சீமான் தான் குரல் கொடுத்தாரு. கேரளா ஸ்டோரிங்கிற படம் வந்தாலும் சீமான் தான் கொடுத்தாரு. காஷ்மீர் பிரச்சனை வந்தாலும் சீமான் தான் குரல் கொடுத்தாரு. காஷ்மீர் மக்களினுடைய இன விடுதலைக்காக போராடக்கூடிய யாசின் மாலிக்கே ஒட்டுமொத்தமாக தீவிரவாதி என்று இந்த இந்தியாவை முத்திரை குத்தும் போது அவன் இந்த மண்ணினுடைய மகன், இந்த காஷ்மீர் மக்களினுடைய இன விடுதலைக்காக பேசக்கூடிய ஒரு போராளி அப்படின்னு சொல்லி அவரை அழைத்து வந்து கடலூரில் மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை போட்டு யாசின் மாலிக் என் சகோதரன் சொன்ன ஒரே நபர் சீமான் தானே இந்திய அரசியலில். வேறு யார் சொன்னா? இஸ்லாமிய சிறைவாசி ஐயா பாஷா அவர்கள் இறந்ததுக்கு பின்பாக அவருடைய அப்பா அவருடைய இறப்புக்கு நான் போவேன் பேசின ஒரே ஆள் சீமான் தானே. எந்த இஸ்லாமிய தலைவர்கள் பேசினாங்க? காதர் மொய்தீன் பேசினாரா, இல்லை ஜவாஹிருல்லா பேசினாரா, இல்லை வந்து தமிம் அன்சாரி பேசினாரா? யார் பேசினாங்க? இல்லை யார் போய் கலந்துக்கிட்டாங்க? தடா ரஹீம் அவர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க. விஜய் அவர்கள் அதை பற்றி ஒரு அறிக்கை, ஒரு கண்டனம் ஏதாவது ஒன்று, இல்லை இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும் அதற்காக நான் போராட்டம் பண்ணுறேன், இல்லை நான் திரைப்படங்களை நடிக்கும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக நான் பேசிட்டேன், இல்லை இஸ்லாமியர்களுக்கு எதிராக நான் நடிச்சிட்டேன் காட்சிகளில், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு பேசினாரா? இதே சம காலகட்டத்தில் தாங்க திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை வந்துச்சு, அதை பற்றி பேசலையே. என்னையே சம காலகட்டத்தில் தானே அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு பின்பாக அதை பற்றி பேசலையே. எல்லா பிரச்சனைகளுக்கும் சீமான் அவர்கள் குரல் கொடுப்பார், இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நிற்பார். ஆனால் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், RSS கைகூலி, பிஜேபியினுடைய பிடிஎம்னு எவெல்லாம் சொல்கிறானோ, இந்த பப்ளிக் டாய்லெட் இருக்குல்ல, அந்த பப்ளிக் டாய்லெட் கழுவுற ப்ரஷ் இருக்கு பாருங்க, அதை வச்சு தான் வாய் கழுவணும். இவ்வளோ பிரச்சனைகளில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுத்த அந்த மனிதனை RSS கைகூலின்னு சொல்கிறவன் ஏதாவது ஒரு இடத்துல விஜய் அவர்கள் சீமானுக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டாரு, விஜய் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக திரைப்படங்கள் நடிச்சிட்டாருன்னு எவனாவது பேசுகிறானா? பேசலையே. இன்னைக்கு திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினால, ஓசி சோர்னு பேசினால இஸ்லாமியர்களை, இதற்கு எத்தனை எத்தனை இஸ்லாமியர்கள் திமுகவை சார்ந்த உடன்பிறப்புகள் இந்த ஊபிக்கள் எத்தனை பேர் கண்டன குரல்கள் எழுப்பிட்டாங்க?
யோசி அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டார்
எங்க சட்டமன்றத்தில் முழங்குறாருங்க, இஸ்லாமிய மத தீவிரவாதிகள் தமிழ்நாட்டுக்குள்ளே ஊடுருவிட்டாங்கன்னு. ஐயா பழனி பாபா அவர்கள் சொல்றாரு, என்ன சொல்றாரு? கருணாநிதி ஆட்சிக்கு வந்த 12 மாத காலகட்டத்திலேயே இஸ்லாமியர்கள் 982 பேர் மேல வழக்கு போட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதில் நானும் ஒருவன். 11 இஸ்லாமிய பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. இதுதான் நான் கருணாநிதிட்ட போய் கேட்குறேன். கேட்கும்போது கருணாநிதி சொல்றாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா முரசொலி மாறனுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால இதை விட்டுருங்க பாபான்னு சொன்னாரு. போடா நீயும் அரசியல்னு சொல்லி எந்திரிச்சிட்டு வந்தேன். கருணாநிதிக்கு ஆதரவாக என்னை போல நின்றது யாரும் இல்லை, அதே போல இன்னைக்கு கருணாநிதி எதிர்ப்பதில் என்னை போல யாரும் இல்லைன்னு பேசினார்ல ஐயா பழனி பாபா. அந்த பழனி பாபாவோட பேச்சை கேட்ட எந்த இஸ்லாமியனாவது திமுக வாக்கு செலுத்துவானா?
மாட்டாங்க.
அப்புறம் எப்படி திமுக வாக்கு செலுத்திக்கிட்டு திமுக முட்டு கொடுத்துட்டு பேசுறீங்க? எல்லா இடத்துலையும் சீமானுக்கு எதிராக பேசுவது. ஆனால் விஜயனுடைய
அதாவது பழனி பாபா பேசிய முன்னாள் திமுகவாக இருக்கும்போது, திமுக ஆதரவாக செயல்படும் போது பேசின வீடியோக்களை தான் வந்து பரப்புகிறாங்களே தவிர்த்து திமுக அவர் செய்த துரோகத்துக்கு பின் அவர் செய்த பேசின விஷயங்களை வந்து நிறைய பரப்ப பயப்படுறாங்க.
பயப்படுறாங்களே ஏன்? அவருடைய இறப்புக்கு முன்பாக அவர் கடைசி காலகட்டத்தில் பேசியது அனைத்துமே திமுக எதிராக தானே பேசினாரு. திமுக என்று இஸ்லாமியர்களுக்கு துரோக கட்சி, கருணாநிதி பொறுப்பேற்றதுல இந்தியாவிலே இந்த மாதிரி ஒரு இழிவான செயல் நடக்கல, அப்படிப்பட்ட செயலை நிகழ்த்தியவன் வந்து இந்த கருணாநிதி, அவனுக்கு வாக்கு செலுத்தாதீங்கன்னு சொன்னார்ல, அதெல்லாம் நீங்கள் போடணும், அதை போட மாட்டேங்கிறீங்களே. அப்போ என்னன்னா விஜயனுடைய அரசியல் என்பது ஒரு சந்தர்ப்பவாத வர அரசியல். வேணும்னா தொப்பி போடுவார், வேணாம்னா போய் படத்தில் நடிப்பார். இதுதான் அவருடைய அரசியல். அந்த சந்தர்ப்பவாத அரசியல் இங்கே எடுபடாது, அவ்வளோதான்.
தொடர்ச்சியாக வியூக அமைப்பாளர்கள், அதாவது தாவேக்கால வந்து வியூக அமைப்பாளர்கள் அமைக்கப்பட்டவங்க வந்து naam tamilar வந்து ஒரு பெரிய கட்சியில், அதாவது பிரசாந்த் கிஷோர் பேசியிருந்தார், naam tamilar வந்து ஒரு ஃப்ரெஞ்சு கட்சி, அதை தொடர்ந்து மும்முனை போட்டி தான் நிலவும், அதில் வந்து நாம் தமிழரை சேர்க்காம வந்து தற்போது வந்து ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் கொடுத்த நேர்காணலில் வந்து பெரியாரை வந்து தொடர்ச்சியாக வந்து சீமான் வந்து விமர்சிக்கிறது வந்து யாரோ அவர்களை கேட்பது போல் வந்து சொல்லிட்டு மறைமுகமாக வந்து பேசியிருக்காரு. இது எப்படி சார் மீண்டும் மீண்டும் வந்து சீமான் அவர்களை விமர்சிப்பதற்கான காரணம் என்ன சார்?
சீமானை பார்த்து ஒரு பயம், சீமானை பார்த்து பயம் இருக்குல்ல, அந்த பயம் தானே உன்னுடைய இவ்வளோ புலம்பலுக்கு காரணம். ஆமாம், சீமானை இயக்குறாங்க. யாரெல்லாம் இயக்குறாங்கன்னு நான் லிஸ்ட்டு போட்டு சொல்லிடுறேன். சீமான் அவர்களை வந்து எங்கள் ஐயா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இயக்கிறார், அயோத்திதாச பண்டிதர் இயக்கிறார், வள்ளலார் இயக்கிறார், அதுக்கு பின்பாக எங்கள் மருது பாண்டியர்கள் இயக்குறாங்க, வேலு நாச்சியார் அவர்கள் இயக்குறாங்க, இன்னும் பல்வேறு தமிழ் சமூகத்தை சார்ந்த பெரும் தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் சீமானை இயக்குறாங்க. ஏன்னா அவ்வளோ பேருடைய பேச்சுகளும் அவர் பேருடைய வாழ்க்கைகளையும் சீமான் அவர்கள் படிக்கும்போது என்னடா ஏன் சமூகத்தில் இப்படிப்பட்ட தலைவன்லாம் இருந்திருக்கானடா, அவனை ஏற்றுக்கொண்டனா, அவனை படித்தானா, அவன் பிறந்த சமூகத்தில் பிறந்திருக்கிறனா எப்படி நான் திமுக கடுமையாக போவேன், எப்படி ஈவேராவை வந்து என் தலைவனாக நான் ஏற்றுப்பேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்குள்ளே எழும்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன், மாடு இழுக்க முடியாத செக்கை இழுத்த எங்கள் வஉசியை வந்து வஉசின்னு தான் சொல்கிறான். அவர் எங்கேயுமே செக்கிழுத்த செம்மல்னு பேசலை. அதே போல் இந்த தமிழ் சமூக மக்களுடைய பல்வேறு பிரச்சனைக்காக பேசின யாரையுமே வந்து பெரிய அளவில் பேசலை. எங்கள் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனை ரெட்டைமலை சீனிவாசன் தான் சொல்கிறான். அயோத்திதாச பண்டிதர் அயோத்திதாச பண்டிதர் தான் சொல்கிறான். முத்துராமலிங்க தேவர் முத்துராமலிங்க தேவர் தாங்கிறான். எங்கள் ஐயா காமராஜர் காமராஜர் தாங்கிறான். பெருந்தலைவர்னு கூட அவன் சொல்வதில்லை. அப்படி இருக்கும்போது ஈவேராவை மட்டும் எப்படி நீ பெரியார்னு சொல்கிறான்? அப்போ என்னன்னா அவன் தமிழ் சமூகத்தை சாராதவன். அவனை எப்படியாவது தமிழ் சமூக மக்களுக்குள்ள அவன் ஒரு பெரிய தலைவன், அவர் ஒரு இந்த தமிழ் மக்கள் இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக போகிறான். என்னத்தை நீங்கள் பாருங்கள், பெண் விடுதலைக்கு போரானது யார்? ஈவேரா. சமூக நீதிக்கு போரானது யார்? ஈவேரா. சாதி ஒழிப்பு பண்ணது யார்? ஈவேரா. தமிழர்களை படிக்க வைத்தது யார்? ஈவேரா. தமிழர்களுக்கு குடி யார்? ஈவேரா. தமிழர்களுக்கு கோமணம் கட்டி விட்டது யார்? ஈவேரா. எல்லாமே ஈவேரானா அது கமலஹாசன் 10 தசாவதாரம் படத்தில் 10 கேரக்டர் கெட்டப் போட்டார் பாருங்க, அதெல்லாம் ஈவேரா ஓவர்டேக் பண்ணிட்டார். அந்த காலத்திலேயே வந்து ஒரு கமலஹாசன் இருந்திருக்காரு. 10 கேரக்டர் இல்லை, 100 கேரக்டர் கூட போடுவார். அப்போ எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, தமிழ் சமூகத்தில் இவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ நான் சொன்னேன்னே, வஉசி இருக்காங்க, வள்ளலார் இருக்காங்க, மறைமலையடிகள் இருக்காங்க, எங்களை மருது பண்டிகைகள் இருக்காங்க, அம்மா வேலு நாச்சியார் இருக்காங்க, இப்படி பல பேர் இருக்காங்க தமிழ் சமூகத்தில். அவனை யாரையுமே நீ பேசுறதில்லை. ஈவேரா ஈவேரா ஈவேரான்னு பேசும்போது எங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுதலை, இவன் என்னடா எப்போ பார்த்தாலும் ஈவேரா ஈவேரான்னு சொல்லிட்டு இருக்கான்னு எடுத்து படிக்கும் போது தாங்க தெரியுது, சரி இந்த சாக்கடையை போய் இவ்வளோ நாளாக நம்ம தலைவன் ஏற்றுக்கிட்டோமே, இந்த சாக்கடையை போய் நம்ம வந்து இவ்வளோ நாளாக வந்து ஒரு புரட்சி செஞ்சுட்டாருன்னு ஏற்றுக்கிறோமே ஒரு கேள்வி எழுதலை. அதனுடைய வெளிப்பாடு தான் சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணுவது. ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு அரசியலை பேசுவது ரொம்ப ஒரு இழிவான செயல். யாருன்னா இதெல்லாம் வெக்கி தலைகுனிய வேண்டியது தமிழர்கள் தான்.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து ஈவேரா அவர்களை வந்து சீமான் அவர்கள் விமர்சிச்சிட்டாரு, இது வந்து பெரிய பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையில் நீதி கட்சி வந்து திராவிட கட்சியாக பெயர் மாற்றம் செய்யும் போது அதிலிருந்து வெளியேறிய தமிழ் தேசிய பெரியார் கியா பே விஸ்வநாதம் அவர்களின் பேத்தி அவர்கள் தற்போது வந்து நாம் தமிழர்ல வந்து இணைஞ்சிருக்காங்க. இதை எப்படி சார் வரவேற்கிறீங்க?
இது அம்மா வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைந்தது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதுவும் குறிப்பாக அந்த திருப்பூர் சொல்லும் போதே என் முகத்தில் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி வருது இல்லை. திருப்போரூரில் அந்த பஞ்சமணில மீட்பு அந்த கூட்டத்தில் தான் அம்மா வந்து இணையிறாங்க நாம் தமிழர் கட்சியோடு. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, பெரியார் அவர்களை விமர்சனம் பண்ணுவதற்கு முன்பாக விலகி போனவர்கள் எல்லாம் பெரியார் அவர்களை விமர்சனம் பண்ணதுக்கு பின்பாக உள்ளே வராங்க. அண்ணன் அருள்ராம் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் அதியமா கந்தசாமி அதியமான் அவர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு பாருங்க தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தீரன் திருமுருகன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோடு தன்னை இணைத்துக் கொண்டார். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய ஒரு மன மகிழ்வு ஏற்படுதுன்னா, ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்றாக திரண்டு நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வராங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் பூரா எச்சை ஊடகவியலாளர்கள் வந்து இந்த எச்சத்தனமாக உட்காந்துக்கிட்டு டிபேட் பண்ணுற ஊடகவியலாளர்கள்லாம் இதை பேசணும்ல, யாருமே பேசலை. அண்டா இதை பற்றி பேசாது, குண்டா பேசாது, இந்த முக்தா அவன் பேச மாட்டான். இன்னும் சொல்லணும்னா இந்த அவர்கள்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் எல்லாம் திமுகவுடைய வாடகை வாய்கள், கொடுக்குற காசுக்கு குலைக்கிற நாய்கள், அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து இந்த விலைக்கு போனாங்களா அவங்கள உடனே புடி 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 அங்கே ஒருத்தன் ஓடுறான் பாரு, நாம் தமிழர் கட்சின்னு கூட்டு வா, கூட்டு வந்து பேட்டி எடு, வாங்க வாங்க உட்காருங்க, உங்களுக்கு நாங்கள் ஏசி அறையை போட்டு கொடுக்குறோம், உட்காருங்க பேட்டி கொடுங்கன்னு சொல்கிறாங்களே. நாம் தமிழர் கட்சியில் இத்தனை பேர் வந்து உள்ளே இணையிறாங்களே, ஏதாவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் ஏன் வந்து இணையிறீங்க? என்ன காரணம்? ஏன் இவ்வளோ பேர் பெருந்திரளாக வந்தீங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரமே காலின்னு சொன்னோம். ஆனால் இன்றைக்கி திருப்பூரில் அவ்வளோ பெரும் தன்னெழுச்சியாக மிகப்பெரிய அளவில் பேரணி நடத்துறீங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் இருக்கைகள் இல்லாமல் அத்தனை பேர் வந்து சாலைகள் அமர்ந்து பார்க்குறாங்க. அவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேர் நின்றுட்டு இந்த கூட்டத்தை பார்க்குறாங்க, சீமான் பேசுவதை ரசிக்கிறாங்க. இதை ஒரு பேட்டி எடுத்து போடணும்ல, ஏன் போட மாட்டான்? அப்போ என்னன்னா இங்கே தமிழர்கள் ஒன்றாகிறாங்க.
இல்லை, திமுக எதிர்ப்பான ஒரு நியூஸாகவும் இருக்கும்ல.
ஆமாம், திமுக எதிர்ப்பு தானங்க. எப்படிங்க ஒரு தமிழர்கள் ஒன்றானா திமுக தாங்குமா? இத்தனை ஆண்டுகளமாக வன்னியர்களையும் பறையர்களையும் தேவேந்திரர்களையும் தேவர்களையும் பிரித்து ஆண்ட ஒரு திமுகங்கிற ஒரு திராவிட கட்சி இன்னைக்கு என்ன பண்ணுது? ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்றாக சேர்ந்து பஞ்சம நில மீட்புக்கு நிற்கிறான்டா. இப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்ட சொன்னார். பஞ்சம நில வேணும்னு பறையர் தனியாக போறான்னா திமுக பிரச்சனை இல்லை, வன்னியர் தனியாக போறான்னா பிரச்சனை இல்லை, நாடார் தனியாக போறான்னா பிரச்சனை இல்லை, தேவேந்திரர் தனியாக போறான்னா பிரச்சனை இல்லை, தேவர் தனியாக போறான்னா பிரச்சனை இல்லை, இஸ்லாமியர் தனியாக போறான்னா அவனுக்கு பிரச்சனை இல்லை, கிறிஸ்தவர் தனியாக போறான்னா பிரச்சனை இல்லை. இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் தேவரும் தேவேந்திரரும் அப்புறம் வந்து வன்னியர்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பறையர்களும் நாடார்களும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஒன்றாக சேர்ந்து போராடுவது தான் திமுகவை இன்னைக்கு தூங்க விடாமல் பண்ணுது. அந்த பயம் இருக்கும்ல, இன்னைக்கு சீமான் அதை நிகழ்த்தி காட்டினார்ல, அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் எல்லாரும் யாரையாவது விட்டு 200 ரூபா இல்லைடா 250 தரேன்டா, 300 ரூபாயா தரேன்டா, கொஞ்சம் சீமானுக்கு எதிராக பதிவு போடுறான்.
அப்போ சீமானுக்கு எதிராக அவங்களுக்கு வந்து நல்லது தான் நடக்குது அப்போ கூட பார்த்தீங்கன்னா.
ஆமாம், திமுக செய்கிற அத்தனையுமே சீமானுக்கு நல்லதாக தாங்க முடியுது.
இல்லை இல்லை, அதை கேட்கல சார். சீமான் அவர்கள் வந்து திமுக எதிர்க்கக்கூடிய அந்த நடவடிக்கைனால் திமுக தொண்டர்களுக்கும் ஒரு வகையில் லாபம் அடைகிறாங்கன்ற.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ சீமானுக்கு எதிராக பேசணும்னா 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா சம்பளம் உயர்த்தி கிடைக்கும், ஒரு குவார்ட்டர்லேருந்து 2 குவார்ட்டர் கிடைக்கும், சிக்கன் பிரியாணிலேருந்து மட்டன் பிரியாணி கிடைக்கும். உண்மைதானே? அதெல்லாம் இப்போ சீமானை பேசுறதுனால தானே அதெல்லாம் கிடைக்கிது. சில வாடகை வாய்கள்லாம் இருக்காங்க, புரியுதுங்களா? இந்த லேகியம் வித்துட்டு இருந்த வாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோட் சுட்டை போட்டு உட்காந்துக்கிட்டு என்ன நீங்கள் இப்படி பேசிட்டீங்க, சரி வெக்கமாக இல்லை, அசிங்கமாக இல்லை, மானமாக இல்லை, இதெல்லாம் போய் அறிவாலயத்தில் கேள்றா, எச்ச அறிவாலயத்தில் போய் கேட்கணும். அதை விட்டுட்டு 24 மணி நேரமும் காலையில் ஓப்பன் பண்ணால் நைட்டு வரைக்கும் போடுற எல்லா வீடியோக்களும் சீமானை பற்றி மட்டுமே பேசுது. தமிழ்நாட்டு அரசியலில் ஒன்றே ஒன்று தாங்க. 2016 அண்ணன் சீமான் அவர்கள் கடலூரில் 234 வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் போது ஒரு விஷயத்தை சொன்னார். இனி அரசியலில் சீமான் வாழ்க சீமான் ஒழிக, இதுதான் நடக்கும்னு சொன்னார். அதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு.
முதல்ல திமுக வாழ்க திமுக ஒழிகன்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ நாம் சீமான்
ஆமாம், இன்றைக்கே சீமான் வாழ்க சீமான் ஒழிக, இதுதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. அவ்வளோதான். இன்றைக்கி பாருங்கள், எந்த இடத்துலையுமே naam tamizhar ஒழிக naam tamizhar வாழ்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறான். சீமான் வாழ்க சீமான் ஒழிக அது கொண்டு வந்து நிப்பாட்டார்ல இன்றைக்கி. அந்த அரசியல் இன்றைக்கி பொதுமக்கள் பொது ஜனங்கள் பார்க்கும்போது சீமானுங்கிற ஒரு நபர் சரியாக பேசுகிறார், சரியாக செயல்படுறாரு, அவர் மேலே தேவையில்லாத பாலியல் வழக்கை கொண்டு வந்து அதை விசாரணை பண்ணணும்னு சொல்லி என்னதான் நீங்கள் மடைமாற்றம் பண்ணாலும் சரி, சீமான் நீங்கள் இழிவாக காட்டினாலும் சரி, சீமான் தவறாக பேசிட்டாரு, சீமான் அப்படி போயிட்டார், காளியம்மாள் விலகி போயிட்டாங்க, அவங்க விலகி போயிட்டாங்க, இவங்க விலகி போயிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் தான், அதை ஒருபோதும் அசைத்து பார்க்கவே முடியாது. அந்த நிலைமையில தானே இருக்காங்க இன்றைக்கி. அவ்வளோதான்.
இல்லை சார், இப்போது நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் தொடர்ச்சியாக வெளியே போகும்போது தனிநபராக, அதாவது முக்கிய நிர்வாகிகள் வெளியே போனாங்க, தனித்தனி நபராக வெளியே போயிட்டு இருக்கும்போது சீமானோட கூடாரம் மொத்தமாக காலி அப்படின்ற மாதிரி நியூஸில் வெளியே வந்தது. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா விலகிய முன்னாள் நிர்வாகிகள் வந்து தனது கட்சியை வந்து நாம் தமிழரோடு இணைக்கிறதா இருக்கட்டும், புதிய கட்சி வந்து நாம் தமிழரோட, தமிழர் கட்சி வந்து நாம் தமிழர் இணைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இன்னும் வலு சேர்க்கும் விதமாக அமைஞ்சிட்டு வருது. இதை வந்து ஊடகங்கள் காட்டாது, அது தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் மக்கள் மத்தியில் இது எந்த அளவுக்கு சார் எதிரொலிச்சிருக்கு?
இல்லை, மக்கள் மத்தியில் மக்கள் எல்லாருமே நிறைய இடங்களில் என்கிட்டயுமே கேட்டிருக்காங்க, என்ன நாம் தமிழர் கட்சியில நிறைய நிர்வாகிகள்லாம் வெளில போகிறாங்க, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படிலாம் கேட்டிருக்காங்க. வெளியே போகக்கூடியவர்கள் ஒருவர் தான் வெளில போவாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு நிர்வாகி விலகுறாருன்னா அவர் மட்டும்தான் போவார், ஒரு கூட்டமாக போவார். இப்போ திமுகலேருந்து ஐயா வைகோ அவர்கள் வெளில போனார்னா 13, 14 மாவட்ட செயலாளர்கள் அழைச்சிட்டு போவார்.
மாவட்ட செயலாளர் வெளியே போகிறாரு.
அதிமுகலேருந்து ஒருவர் வெளில போனார்னா அவர் ஒரு கூட்டத்தை அழைச்சிட்டு போவார். காங்கிரஸ்லேருந்து ஒரு வெளில போனார்னா அவர் ஒரு கூட்டத்தை அழைச்சிட்டு போவார். பிஜேபிலேருந்து ஒரு விலகுனா அவர் ஒரு கூட்டத்தை அழைச்சிட்டு போவார். ஆனால் நாம் தமிழர்லேருந்து விலகுனா அவர் மட்டும்தான் போகணும். ஏன்னா இது தமிழ் தேசிய அரசியல். அதனால் இணையும் போது பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வருவாங்க. பார்த்துட்டீங்களா? இன்றைக்கி அண்ணன் கந்தசாமி அதிகமான ஒரு கூட்டத்தோடு வந்தார், அண்ணன் தீரன் திருமுருகன் அவர்கள் கூட்டத்தோடு வந்து சேர்ந்தார். இதெல்லாம் எந்த ஊடகமும் எந்த மீடியாக்களும் பேசாது. ஆனால் விலகி போயிட்டாங்கன்னா அதை மட்டும் பெருசாக பேசுவாங்க, பெருசாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைப்பாங்க. நான் இன்னமும் சொல்கிறேன், 2026 நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்டம் ருத்ரா தாண்டவமாக இருக்கும். 2026 அரசியலுக்கு அப்புறம் இங்கு சீமானுங்கிற ஒரு நபர் தான், நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி தான். எல்லா கட்சியும் அடித்து இன்றைக்கி காலி பண்ணிட்டு அந்த ஆட்டத்தில் ஒரு ஆட்ட நாயகனாக அங்கே வந்து உட்கார்றாரா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள்.
இல்லை, அதுதான் சொன்னேன், சிவதாந்தம் பார்த்துருப்பீங்க, இனிமேல் சீமான் தாண்டவத்தை 2026 தேர்தலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். என்ன முன்னெடுப்புகள்லாம் கையில் எடுத்திருக்காரு சார்?
எந்த முன்னெடுப்பும் இல்லை. எப்போதும் போல எங்களுடைய அரசியல் என்பது, நாம் தமிழர் கட்சியோட அரசியல் என்பது, இப்போ நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா எங்களோட அரசியல்னே வருது. அப்போ என்னன்னா, ஒவ்வொரு தமிழனும் தமிழ் மொழியை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தனுடைய வார்த்தையிலிருந்து வரக்கூடிய எங்கள் அரசியல், எங்கள் குடும்பம். நாம் தமிழர் கட்சி யாருமே வந்து ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கல, ஒரு குடும்பமாக தான் பார்க்குறாங்க. நானும் அப்படி தான் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது 2026 தேர்தலில் இது வரைக்கும் திமுக போட்ட அந்த 4-4.5 ஆண்டுகளில் போட்ட அந்த அயோக்கியத்தனம் இருக்குல்ல, இந்த ஊழல் ஆட்சி இருக்குல்ல, இதை பற்றி வெளிப்படுத்தி மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி வாக்குகள் கேட்போம். அதே போல் ஏன் எங்கள் தமிழருடைய ஆட்சி தேவை, தொடர்ச்சியாக நாங்கள் அதுதான் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், மண் வளங்கள், நீர் வளங்கள், கனிம வளங்கள் அனைத்தையும் பாதுகாக்கணும்னு பேசுகிறோம். ஆனால் 2026 இன்னும் அதிகமாக ருத்ர தாண்டவம் ஆடுவார் அண்ணன் சீமான். அந்த தாண்டவத்தில் ஒரு சினிமாவில் ஒரு டைலாக் வரும், நான் திரும்பி வரும்போது ஊருக்குள்ளே பட்டாசு வெடிக்கும், அதில் சிக்கிறவங்களாம் சிக்கி சின்ன பின்னமாயிடுவான்னு.
என்ன
அதே போல் 2026 தேர்தலில் யாரெல்லாம் சிக்க போகிறான், யாரெல்லாம் சின்ன பின்னமாக போகிறாங்கிறத அண்ணனுடைய பேச்சிலேயே தெரியும்.
ஆனால் சார், இந்த விஷயம்லாம் முதல்ல ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே பெரியாரை வந்து சீமான் இழிவுபடுத்திட்டார். இனிமேல் வந்து சீமானால் வந்து அரசியலில் பிழைக்க முடியாது, அரசியல் அனாதை ஆகிடுவார் அப்படின்லாம் வந்து திமுக விமர்சித்தாங்க. எப்போ அந்த விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் கையில் எடுத்தாரோ அதுக்கு தொடர்ந்து தான் வந்து சீமான் அவர்களின் வளர்ச்சி வந்து எண்ண முடியாத அளவுக்கு டக்குன்னு பரவிடுச்சு. தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய விளம்பரமாச்சு. அதை பின் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் வந்து கிட்டத்தட்ட 24,151 வாக்குகளையும் பெற்று அதுவும் ஒரு பெரிய சாதனை படைச்சாங்க. தற்போது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அந்த மீட்டிங்காக இருக்கட்டும், நிர்வாகிகள் மீண்டும் இணையறதா இருக்கட்டும், இதெல்லாம் பெரியாரை தொட்டதுக்கு அப்புறம் தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ நம்ம சாலைகளில் நடந்து போகிறோம், ஒரு ஓரத்தில் வந்து சாக்கடை இருக்குது அப்படின்னா அந்த சாக்கடையை இறங்கி ஒரு சுத்தம் பண்ணுவார்ல, அந்த சுத்தம் பண்ணுற நபரை நம்ம எப்படி பார்ப்போம்? ஏ நல்ல மனுஷன்பா, என்ன மனுஷன் சாக்கடையெல்லாம் சுத்தம் பண்ணுறாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா. அதே போல் அரசியலுடைய சாக்கடையாக இருக்கக்கூடிய ஈவேரா அவர்களே இன்றைக்கி வந்து அண்ணன் சுத்தம் பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டு அரசியலேருந்து. அது சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காரு, இன்னும் முழுமையாக சுத்தம் பண்ணி முடிச்சிடுவார். அப்போ சுத்தம் பண்ண ஆரம்பித்ததுக்கே இவ்வளோ பேர் பெரும் படையாக நாம் தமிழர் கட்சியில் வந்து இணையிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணும்போது எல்லாருமே பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம சாலை வந்து ரொம்ப தூய்மையாக இருக்குது, எந்த இடத்துலையும் அழுக்கு இல்லை, அசுத்தம் இல்லைங்கிறாங்களே. அதே போல் தமிழக அரசியலேருந்து சில அசுத்தங்களையும் சில சாக்கடைகளையும் நீக்கி விடுறதுக்கான வேலையை தான் அண்ணன் சீமான் பண்ணிட்டு இருக்காரு. அதை பண்ணும்போது இன்னும் பெரும் திரளாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய அனைத்து சமுதாய மக்களும், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அனைத்து சமூக மக்களும் ஒன்றாக அண்ணன் சீமான் பின்னால் நிற்பாங்க. அதாங்க, நல்லவர்களை புரிந்து கொள்வதற்கு காலங்கள் ஆகும். அந்த காலத்தை வந்து நமக்கு காலம் கொடுக்கும். நல்லவன் யார் கெட்டவன் யாருங்கிறத காலம் தான் நமக்கு அளிக்கும். அந்த வகையில் இவ்வளோ நாளாக நம்ம வந்து திராவிடத்தை நம்பிட்டு இருந்தோம். அந்த திராவிடம் என்பது ஒரு போலி, அது ஒரு தேவையற்ற ஒரு ஆணி. அந்த ஆணியை பிடுங்க சீமான்னு ஒரு நபர் வந்திருக்காரு. அவர் பிடுங்குவார். பிடுங்கினதுக்கு பின்னால் இங்கே ஒரு நல்ல ஆட்சி, தமிழர் ஆட்சி மலரும்.
பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும். சின்ன நன்றி.
நன்றி.